ANTICHINUS அப்படின்ற விலங்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆஸ்திரேலியாவில் காணப்படுற சிறிய பூனை போன்ற தோற்றமுடைய ஒரு பாலூட்டி இனம் தாங்க இது. இது தாங்கள் செய்யும் இனப்பெருக்க பழக்கங்களால ரொம்பவும் ஃபேமஸான ஒரு விலங்கு. இந்த ஆண் ANTICHINUS என்ன பண்ணுமா, இனப்பெருக்க பருவத்துல, அதாவது ஜூலை முதல் செப்டம்பர் வரைக்கும் ரொம்பவும் உற்சாகத்தோடு பல பெண் ஆன்டிஜைனஸோடு இணைவதற்காக 12 மணி நேரம் வரை தொடர்ச்சியா உடல் உறவுல ஈடுபடுது. இந்த மிகுந்த உடல் உழைப்பு காரணமா அதோட உடல் ஹார்மோன் நிலைகள் சீர்குலைந்து பெரும்பாலான ஆண்கள் இனப்பெருக்க பருவம் முடிந்த உடனே இறந்து போகுது. இந்த ஆண் ANTICHINUS பொதுவா ஒரு வருஷத்துக்கும் குறைவாகத்தான் வாழுது. ஏன்னா அதோட உண்மையான நோக்கமே இனப்பெருக்கம் மட்டும்தான். பெண் ANTICHINUS சுமார் 2 முதல் 3 ஆண்டுகள் வரைக்கும் கூட வாழக்கூடியது. இந்த ஆண் ANTICHINUS பொதுவா தனியா தான் வாழுது. ஆண் பெண் இனப்பெருக்க பருவத்தை தவிர மற்ற நேரங்கள்ல ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளாது, தனித்தனியாகத்தான் வாழும். ANTICHINUS சில நேரங்கள்ல வீடுகள்ல புகுந்து வசிக்குதாம். குறிப்பா புழுக்கள் போன்ற பூச்சிகள் அதிகமாக இருக்க இடங்கள்ல இது காணப்படுது. ஆஸ்திரேலியாவுல பாதுகாக்கப்படும் இனங்கள் என்பதால அவற்றை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கு மென்மையான முறைகளை பயன்படுத்தி அதை காட்டுல விடுறாங்க.